கும்பிடு குருசாமியின்
தீபாவளி வாழ்த்துக்கள்.
அதாவது பிள்ளையார் கோயில் அடியில வந்து நிக்கிறோம். என்னத்துக்காக வந்தாங்க?
ஆ அமுது சாப்பிட இல்ல சாரி தீ
பத்தியா கும்பிட வந்து அமுது சாப்பிட வந்துட்டு மானத்தை கெடுத்துறேன். என்ன
என்ன
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சந்தோஷமா போகுது. என்ன காரணம்டா, கடவுளாக கொடுத்த உங்களை போல உண்மையான நான் எப்பவும் சொல்கிற விஷயம் அதுதான்.
இது உலக நடிப்புடா சாமி.
ஒரு தொல்லை கொடுத்த ஒரு அசுரனை இன்றைய நாள்ல அந்த அம்மன் வந்து அழிச்சதாகவும்.
அசுரனு
நான் சொல்லி கொடுத்த மாதிரி மறக்காம பாடம் வச்சு
இப்போ டைம் என்னடா? கிட்டத்தட்ட ஒன்றரை ஆயிட்டு டைம்.
ஓ
இவன் கடவுளே, படத்துல வந்து அந்த செந்தில் வந்து எழுதி வச்சு பாருங்க, இந்தந்த கிழமையில இங்க இங்க அண்ணார வண்டி
ஓ இந்த
சொல்லி நான் இருந்தேன்.
இந்தியா போய் வந்ததுல இருந்து எப்ப எடுத்தாலும் இந்தியா இந்த பிஞ்சு மலை
இல்ல இல்ல மிஞ்சிரு
அது எப்படி என்ன
இல்ல இல்ல அதுவும் ஸ்டைலா தாரி. டேய்
வணக்கம், தமிழோடு தரணியெங்கும், இது உங்கள் ஆர்ஜே தமிழா, நான் உங்கள் கேஜே திவா. முதல்ல வந்து கும்பிடு குருசாமியின்
தீபாவளி வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
ஓகே.
இதுல நான் ஒரு விஷ் பண்ணிடுறேன். தீபாவளி வாழ்த்துக்கள்.
ஓ எல்லாருக்கும் எல்லாருக்கும் இதுக்கான கை விட்டு. ஆ பிரதர் ஓகே வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
தீபாவளி முழுக்க ஒரு விஷ் பண்ணிடுறேன். தீபாவளி வாழ்த்துக்கள். ஓகே, உண்மையிலே வந்து இன்றைக்கு ஒரு முக்கியமான நாள் என்ன?
ஓ தீப திருநாள் சொல்லுவாங்க.
தீபாவளி. தீபத்தினால் இல்லை, உண்மையிலே வந்து தீபாவளின்னு தெரியும். ஆனால் தீபாவளி ஏன் என்ன கொண்டாடுறது?
தமிழர்களோட பண்பாடு என்றாலே அதுதானே.
அதாவது மக்கள் எவ்வளவு தீபாவளி கொண்டாடுறாங்களோ இல்லையோ, ஆனால் எங்களுக்கு நைட்ல கொண்டாட்டம்.
ஏ ஏ
அந்த அந்த கேட்ல நீங்க நினைக்கிறாங்க இல்லை, அந்த அந்த கேட்ல விளக்குகள் வச்சுப்பாங்க.
அதை என்ன ஒன்ன ஒரு பத்தல ஊற்றணும்,
அதை அதை எண்ணெய் ஒரு போத்தல ஊற்றி எடுத்து விளக்கையும் கலவரத்து போறது, அதான் தீபாவளி எங்களுக்கு.
விளக்கு ஷொப்பின்ல வச்சு காட்டிட்டு போகணும்.
களவெடுக்கிறத போய் எப்படி சொல்றாங்க? அதுல உண்மையை வந்து தீபாவளி என்றால் என்ன அதை சொல்லுங்க. அதுக்கான இந்த முடிச்சிடாரு
அதாவது
தீபத்தின் பலி.
இல்ல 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 அதாவது எப்படின்னா, இப்ப இந்த ஏதோ நரகாசுரனை வந்து அம்மாள் வந்து வதம் செய்த நாள். அதாவது மக்களுக்கு வந்து ஒரு தொல்லை கொடுத்த ஒரு அசுரனை இன்றைய நாள்ல அந்த அம்மன் வந்து அழிச்சதாகவும், அதாவது மக்களோட வாழ்க்கையில இருந்த இருள் நீங்கி ஒளி கிடைச்சதாகவும் இந்த நாளை வந்து கொண்டாடுறாங்க.
அசுரனை சிறப்பிப்பாங்க. அதாவது
நான் சொல்லி கொடுத்த மாதிரி மறக்காம பாடம் வச்சுக்கணும்.
அவர் சொன்ன திரும்ப சொல்லுங்க.
அதே நேரம் இன்றைக்கு வந்து என்னன்னு சொன்னால், தீபாவளி வந்து வெளிநாட்டில் இருக்கிற நம்மளோட உறவுகள் வேலைக்கு போயிட்டு இருப்பீங்க, தீபாவளியை கொண்டாட இயலாமல் கவலைப்பட்டு இருப்பீங்க. கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரம் உங்களோட குடும்பத்தோட அடுத்த தீபாவளியை கொண்டாடுவீங்க. உங்களுக்கு சேர்த்து தீபாவளி வாழ்த்துக்கள்.
ஆனா அண்ணா அப்படி அடுத்த வருஷம் தலை தீபாவளி கொண்டாடுவாரு நினைக்கிறேன்.
சரி, உண்மையிலே வந்து இப்போ கொஞ்சம் காலத்துக்கு முந்தி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா தைப்பொங்கல், அடுத்து சித்திரை, அதான் வந்து உண்மையிலேயே கடுமையாக விமர்சையாக வந்து கொண்டாடுவாங்க. தீபாவளின்றது வந்து நோமலாக வந்து ஒரு மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சுட்டு இருக்கு. அந்த பெருசாக இந்த உடுப்படுக்கிறன்றது அப்படி இப்படி எல்லாம் இல்லை. ஆனால் இப்போ வந்து எல்லாத்தையும் விட சிறப்பாக வந்து தீபாவளி தான் கொண்டாடுறாங்க. வடி வடி வடிக்கிறதா இருக்கட்டும் எல்லாமே.
ஓ
ஸோ எனக்கு தெரிஞ்சு தீபாவளின்னு சொல்லி சொன்னால் தீபாவளிக்கு ஒரு படம் வரும், ஏதாவது ஒரு பெரிய நடிகர் படம் வரும், ஏதாவது ஒரு படம் வரும், தியேட்டருக்கு போயிட்டு வந்துடுவோம்.
அதாவது தலை தளபதி ரெண்டு பேரையும் பெருமாள் இப்ப ஒன்றும் இல்லை.
இப்போ எல்லாம் வந்து ஆனால் தீபாவளியை உண்மையாக வெகு விமர்சையாக வந்து எல்லா இடத்தையும் வந்து கொண்டாடுறாங்க. ஸோ அதுக்கு நாங்கள் நாங்களும் வந்து இன்றைய பயணத்தை வந்து ஆரம்பிச்சிருக்கோம். உண்மையாக வந்து நேசிக்கிற எல்லாருக்கும் நான் திரும்பியும் சொல்லிக்கொள்கிறேன் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நான் ஃபோனை போய் பார்க்கல, ஃபோனில் வந்து நிறைய மெசேஜ் வந்து நிறைய பேர் வந்து விஷ் பண்ணியிருந்தாங்க. நான் ஒருத்தருக்கும் ரிப்ளை பண்ணலை. நான் எல்லாம் இதுவும் வந்து முடிஞ்ச பிறகு பின்னரமாக வந்து யாரெல்லாம் ரிப்ளை பண்ணணுமே வந்து டைம் எடுத்து ஸோ உண்மையாக வந்து வீடியோ மூலமாக அதை விஷ் பண்ணிட்டு பண்ணுறதுல வந்து சந்தோஷம்.
ம்
நாங்கள் இன்றைக்கு நிற்கிற இடம் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கழுதாவளை கோயிலடியில் வந்து நிற்கிறோம். கழுதாவளை பிள்ளையார் கோயிலடியில் வந்து நிற்கிறோம். என்னத்துக்காக வந்தாங்க?
ஆ அமுது சாப்பிட அண்ணா இல்ல இல்லை சாரி தீ
பக்தியா கும்பிட வந்து அமுது சாப்பிட வந்துட்டு மானத்தை கெடுத்துறேன். என்ன
என்ன
அடுத்தவன்
அடுத்த கேட்டகரி
இந்த நேரம் தம்பி வந்து வீட்டை வந்தானே, அதுக்கப்புறமா வந்து அப்படியே கோயிலுக்கெல்லாம் போயிட்டு கடைசியாக வந்து பிள்ளையார் கோயில் அடிக்க போவோம்னு சொல்லி வந்து நாங்கள் இங்கே வந்து பார்த்தா உண்மையிலே வந்து நிறைய பேர் ஆட்கள் வந்திருக்காங்க. உண்மையா நான் நினைச்சு பார்க்கல இவ்வளோ பேர் ஆட்கள் வருவாங்கன்னு சொல்லி. ஸோ அதை தான் இன்றைக்கு உங்களுக்கு வீடியோவில் காட்ட போகிறோம். உண்மையிலே இந்த தீபாவளி நாள் வந்து எங்களுக்கு எப்படி இருக்குன்றதை வந்து உங்களோட வந்து நாங்கள் பயந்து கொள்ள போகிறோம். வீடியோ யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவில் கூட நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
ஓகே, நாங்கள் இப்போ வந்து உள்ளுக்கு போக போகிறோம். அதாவது ஆர்ஜே தமிழா அவங்க
ஆ என்னண்டா உலகம் இந்த உள்ளுக்கு போறதுன்ற தாண்டி எனக்கு பட்டியால நிக்க தான் மனசு சொல்லுது. ஏன்னு தெரியா தெரியா தெரியும்
ஏ நீ வந்த இவ்வளவு நேரம் பக்தின்னு சொல்லி வந்தான் சரியோ, இப்ப வெளியில வந்தானே பிள்ளையில கண்டதான் நாலஞ்சு பிள்ளையில.
இல்ல இல்லை அதாவது நான் இயற்கையை ரசிக்க போறேன்.
அப்ப டேய் நீ பக்தியாவா சொல்லிவிட்டேன்.
அது இல்லப்பா அதான்
என்னோட பக்தியானாலையா உண்மையா வந்து அங்கங்கே வந்து நிறைய லவ் ஸ்டோரிகள் போட்டோவா இருக்கட்டும், அதாக இருக்கட்டும், இதுகளெல்லாம் தாண்டி நாங்கள் வந்து தனியாக சாமி கும்பிட வரோம் நினைக்கிறது எனக்கு பெருமையா இருக்கு. அது
இன்றைக்கு இல்ல இல்லை உண்மையில விடி எழும்பி இன்றைக்கு எண்ணெய் வச்சு முழுவணும் தெரியுமா இந்த தீபாவளியில இன்றைக்கு.
உண்மையா
ஓ அது என்ன தெரியா, நம்ம இந்த நல்லெண்ணெய் சு அதாவது சுத்தமா வந்து செக்கிலாட்டு எண்ணெய் தானே, அதை எடுத்து தலையில வச்சு, அதாவது இந்தியா கொண்டாடுறதை விட இந்தியாவில் ஃபேமஸ். அதாவது தீபாவளிக்கு வந்து மூன்று நாளைக்கு முதலே இல்ல இல்ல
இந்தியா போய் வந்ததுல இருந்து எப்ப எடுத்தாலும் இந்தியா சொல்லுவாங்க தெரியா. துபாய்க்கு வந்து பார்த்துருக்கீங்களா? துபாயில வந்து அந்த ரோட்டு அது
அது இல்ல, இப்ப நம்ம சன் டிவி ஒன்று பண்ணா உங்கள் சன் டிவியில் என்று தொடங்குவாரு. அதே மாதிரி அந்த நிகழ்ச்சிகள் காண தவறாதீர்கள்.
தீபாவளி சிறப்பு நிகழ்ச்சிகள்
அதே மாதிரி தாரி
உண்மையா வந்து எதிர்பார்க்கல இவ்வளவு பேர் ஆட்கள் இருக்காங்க. கொஞ்சம் கூச்சமா உண்டு
இல்ல முந்தியெல்லாம் பிரதர் வந்து இப்ப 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 இப்போ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முதல் தீபாவளி என்றாலே சரி ஓகே ஒரு ஒரு சின்ன ஒரு சிக்கன் குழம்பும் ஒரு பிரியாணியோடைய முடியும்.
முடியும்.
இப்ப சிஷ் தலை தீபாவளி கால் தீபாவளி என்ன எல்லாம் சொல்றாங்க.
ஏன்டா தலை தீபாவளி என்ன
அதாவது கல்யாணம் கட்டி வர முதலாவது தீபாவளி தலை தீபாவளி. புரியுதா?
லவ் ஜோடி இருக்குதா?
ஓ ஆ உங்களுக்கும்
லவ் ஜோடிகளுக்கு
உங்களை போல ஆட்களுக்கு
உங்களுக்கும் இப்ப இது இடுப்பு இடுப்பு தீபாவளி.
லவ் ஜோடிகளுக்கு ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு தீபாவளி வரும்.
இவனுக்கு ஸ்பெஷலா ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு வருஷம் தீபாவளி வருது.
இருக்கு.
அதான் பிரச்சனை.
ஸோ ஓகே, வந்து இப்போ காட்டுறது வந்து இதுதான் கோயில், அதாவது கழுதாவளை கோயில். நாங்கள் நிறைய வீடியோவில் வந்து காட்டியிருப்போம். ஸோ உண்மையாக வந்து நான் எதிர்ச்சியாக தான் வந்து நாங்கள் சாமி கும்பிட்றதுக்காக தானே, அதுக்கு அதுக்கு தானே வந்து
ஓ பக்திக்காக வந்தாங்க. அது மட்டும் இல்லாம அன்னதான நிகழ்வுல பங்கு கொள்ளணும் மக்கள்.
அதை விட்றாங்களே இல்லை, அண்ணாத்தை விட்றாங்களே இல்லை. ஆமாம்.
அது ஒரு அருள் நிகழ்வு வருது, அன்னதான அரு அருள் நிகழ்வு.
ஸோ ஓகே, அப்போ உண்மை உண்மையிலேயே வந்து கோயிலில் வந்து பாருங்க அவ்வளோ பேர் ஆட்கள் நிற்கிறாங்க. நிறைய வந்து செருப்பு கழட்டணும் தானே.
ஆ சரி, உங்கள் பாதணிகளை பாதுகாப்பாக வையுங்கள்.
டேய் புதுசு புதுசுடா
கோயிலுக்கு
ஆயிரத்தி இருநூறு ரூபா
புதுசுடா
ரெண்டாயிரம் ரூபாய்.
ரெண்டு
ரெண்டாயிரத்தி நானூறுரூவா.
ஐயாயிரம்.
மூவாயிரம் ரூபா.
அதாவது இந்த கழுதால கோயில் வந்து வெற்றிலைக்கு பேர் போன பூமி அந்த கழுதாவளன்ற ஊர்ல இருக்குது.
ஓ ஓ அதாவது பத்தாம்
அதாவது
பேர் பிள்ளையார் கோயில் உண்மையா பேர் வந்து சுயம்புலிங்க பிள்ளையார் ஆலயம்.
சுயம்பலிங்கமோ?
ஏண்டா இந்த கங்கைக்குள்ள வந்து ஒரு லிங்கம் இருக்கு. இந்த கோயில்ல ஒரு தானா உருவான ஒரு லிங்கம் இருக்கு. அதால தான் இந்த கோயில் பேர் சிவம்புலிங்க பிள்ளையார் ஆலயம்னு சொல்றது.
ஆ ஓ
நிறைய பேர் வந்து இந்த கோயிலுக்கு வருகை தருவாங்க வெளி மாவட்டத்துல இருந்து, கூடுதலாக கொழும்பு, யாழ்ப்பாணம் அப்படி மாவட்டத்துல இருந்து வெளியில வாரு.
ஓ வலிமா ஓ
இப்போ அவங்க வந்து என்ன காரணமாக பேசாத பிள்ளைகளை பேச வைக்கிறது, நடக்காத பிள்ளைகளை நடக்க வைக்கிறது, அப்படி நிறைய அருள் செஞ்சிருக்காரு.
ஓ
அதனால தான் இந்த கோயில் வந்து இன்னும் செல்வாக்கு அடைஞ்சிட்டு இன்னும் மக்களை வரவேற்றுட்டு இருக்கு இந்த இடத்துக்கு.
ஆனா அது மட்டும் இல்லாம ஆதி காலத்துல வந்து இந்த கோயிலை வந்து வேடுவர்கள் வந்து வழிபட்டதா சொல்லப்படுது. என்ன வேடுவர்கள் வைத்து
அதாவது ஆரம்பத்தில் வந்து இங்கே வந்து இந்த பெட்டில் இதுதான்
ஆதி காலத்துல எல்லாம்
ஓ
நிறைய செய்கிறவங்க வந்து
வேடுவர்கள் தான். நம்ம வந்த நேரம் வேடுவர்கள் தான்
ஆ
அவங்க
இருந்துருக்கு.
அதுதான்.
வெற்றிலை வச்சு தான் செஞ்சிருப்பாங்க. அந்த வெற்றிலை இதை வச்சு தான் இந்த ஒரு வரலாறு ஒன்று இருக்கு எனக்கு தெரிஞ்சு.
ஓ ஓ அந்நேரம் வந்த ஒரு அந்த ஏதோ ஒரு நூலில் சொல்லப்படுதான் அந்த கதிர்காம பாத யாத்திரை வாராக்கள் இங்கே வந்து கட்டாயம் தங்கித்தானா அடுத்த இடத்துக்கு போவாங்களா அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.
இல்லை இப்பயும் அது செய்கிறவங்க தான் இங்கே வந்து
இப்பயும் செய்யறவங்க. அது மட்டும் இல்லாம அந்த இப்ப அண்ணா
அவங்க தங்குறதுக்குண்டே அந்த ஒரு தங்குமடம் வசதி அந்த பின்னுக்கு பாத்தீங்கன்னா தெரியும், பெரிய ஒரு தங்குமடம் உண்டு அந்த மஞ்சள் கலர்ல இருக்கு.
ஆ ஓ
அது பாதையாத்திரை வாராக்கு தங்குறதுக்குண்டே கட்டி கொடுத்துருக்கு.
கட்டி கொடுத்துருக்கு.
ஆ
அவங்க தங்குறதுக்குண்டே அந்த மடம் ஒன்றே கட்டி கொடுத்துருக்கு வாரவங்க தங்கிட்டு போறதுக்காக.
ஆ
அந்த அளவுக்கு மக்கள் வெளியிடத்துல இருந்து இப்ப கதிர்காமம் போவாங்க தானே,
ஆ
ஓ
ஆமாம்.
இங்க வந்துட்டு தான் போவாங்க. ஏன்னா அவ்வளவு பிரசித்தி பெற்ற ஆள் ஒரு ஆள்.
ஓ அண்ணா சொன்ன மாதிரி உண்மையிலே நானும் அறிஞ்சிருக்கிறேன். அந்த வாய் பேசுறதாக்களை பேச வச்சிருக்கிறாரு அப்படி.
அதுக்குன்ற ஒரு பாட்டே உருவாக்கி வச்சிருக்காங்க.
ஓ
என்ன அவ்வளவு இந்த பாட்டை கேட்டாலே ஒரு கூஸ் பம்ப் ஆகும். அந்த
அந்த பாட்டுடைய தலைவன் அவன் என்ற ஒரு பாட்டு ஓ கேட்டிருக்கேன்.
வரலாறு வரலாறுகளை கேட்க தலையெத்தி வருது எனக்கு.
அதான்
பழமை கேச்சிருக்கு.
அதுக்கு தான் வரலாறு படிக்க கூடாது.
எனக்கு பிடிக்காத சப்ஜெக்டே வரலாறு தான்.
இல்லை உண்மையாக வந்து அது தெரியும் எனக்கு தெரிஞ்சு. இந்த பத்தாம் ஆண்டுல வந்து அந்த சைவ புத்தகத்தில் வந்து கடைசியில கடைசி பக்கத்தில் இருக்கு.
கடைசி பக்கத்துல இல்லை, சரியா சென்டர்ல இருக்கு. பத்தாண்டு புத்தகத்துல நான் படிச்சிருக்கேன்.
நான் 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 அதான் திருப்பல அந்த புத்தகத்து பக்கத்துல.
அதான் படிக்கல முன்னர் அதுதான்.
அதான் நீ முன்னோர் படிச்ச அம்மா என்ன முன்னோர் வேற எதுவும் நீ படிக்கல. ஸோ உண்மையை காட்டுறது வளைச்சி காட்டு உண்மையில வந்து எவ்வளோ பேர் ஆட்கள் வந்திருக்காங்கன்னு சொல்லி பாருங்க.
அதாவது இந்த கோயில் எவ்வளவு செல்வ செழிப்பா இருந்தாலும் அந்த அமைவிடம் அப்ப இருந்து இப்போ வரைக்கும் அதே செஞ்சலிப்போட இருக்கும்.
எதுக்கும் வந்து அந்த கோயிலுக்கு உள்ளே வந்து காட்ட இல்லை. அது வந்து கோயில் வந்து இருக்கு.
ஓ எந்த ஆலயங்களையும் இப்போ அந்த இது இல்லை. அதாவது ஆலயங்களுக்குள்ள அடுக்க இல்லாது.
ஆனால் ஆமாம் உண்மையில வந்து நாங்கள் சாமியை கும்பிட்டு வந்து அப்படி வந்து தொடருவோம். ஓகே ஓகே வந்து இப்போ பக்தி முக்தியாக நாங்கள் வந்து சாமியை கும்பிட்டுட்டு வழியில் வந்துட்டோம். இதுக்கப்புறமா வந்து நாங்கள் கோயிலை சுற்றி பார்க்க போகிறோம்.
ஓ
என்ன பக்தி முக்தியாக வந்திருந்தாலும் உண்மையாக என்ன ஃபன்னாக கதைக்கிறோம் உண்மையாக நீங்கள் அதை தப்பாக எடுத்துக்கொள்ளக்கூடாது வெளியே இருக்கு அப்படி இப்படின்ட்டு.
அடுத்த அதானே. ஓ அதாவது நாங்க எங்கட எங்கட மக்களை வந்து சிரிப்புட்டுறதுக்காக சும்மா அப்படி சொல்லுவோம், அதெல்லாம் கண்டுக்கப்படாது.
அதாவது அவரை போல ஒரு வாலிபர்களை வச்சு வீடியோ எடுக்கிறீங்களோ ஒரு ஒன்றும் செய்யலை. அது வந்து அது அவர் அவர மனசு வந்து அப்படி தான் இருக்கு.
அதுதானே. அது தெரியும் வாலிப வயசு.
ஆமாம் உண்மையில் வந்து நாங்கள் அந்த திருவிழா டைம்ல எல்லாம் வந்து இங்கே அந்த இது சம்மந்தமாக காட்டியிருக்கோம். கோயில் சம்மந்தமாக இந்த கோயில்ற வரலாறு சம்மந்தமாக காட்டியிருக்கோம். நிறைய வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஏன்னா எங்களோட ஊர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பத்து கிலோமீட்டர் வருமா பத்து கிலோமீட்டர் வருமானதால வந்து
ஓ பத்து கிலோமீட்டர் இல்லை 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 அதாவது சுத்தி வரணும்னா பத்து கிலோமீட்டர், இப்படி பார்த்தோம்னா இந்த ஒரு நாலு கிலோமீட்டரும் இல்லை.
ஓடா அது உண்மையாக வந்து ஆத்துக்கால போகணும். ஆத்துக்கால கடந்து போகிறது வந்து ஸோ அப்போ இப்போ தான் இந்த திருவிழாலாம் நடந்து வந்து முடிஞ்சிருந்தது. இதுக்கு முதல்ல நாங்கள் வந்து நிறைய கோயிலுக்கெல்லாம் போயிருந்தாங்க. எங்களோட ஊரில் இருக்கிற கோயிலுக்கெல்லாம் வந்து அதெல்லாம் எடுக்கல. இப்போ தான் நான் வீடியோ அடுத்து உண்மையிலே இன்றைய தீபாவளி தீபாவளி நாள் வந்து எப்படி போகுதுன்னு சொல்லி உங்களுக்கும் காட்டலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஜோதிச்சிருந்தாங்க.
ம்
அதுக்கு நாங்கள் தான் ரெண்டு ஓ
இல்லை, அடுத்து நான் ஒன்று சொல்லணும் பிரதர். இந்த அன்னைக்கு ட்ரௌசர் வந்து இப்போ ரெண்டிங் ஆன்னு சொல்லி சொன்னால பிஞ்சது ஒரு பொடியை வந்து அக்கா எங்க நான் வேலைக்கு வந்து
இதுக்கு தான் சொல்கிறேன், தீபாவளியில் தானங்கள் கொடுக்கும்போது இப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல ட்ரௌசர் எல்லாம் வாங்கி
ட்ரௌசர் அது பெச்சடிக்கலாம்டா, அப்படி வச்சு போட்டு தைச்சி விடலாம்டா.
ஓண்டா பஸ்ஸிஸ். இப்போ நான் பார்க்க சக்கி கடையில் ஒன்று கொடுப்போம்னு பார்க்க பிஞ்சிரு பிரதர்.
எடுத்தா பிஞ்சு மலை.
அது எப்படி என்ன
ஆனா உண்மையிலே பிச்சு போட்டான்டா.
இங்கே பிஞ்சு போட்டா அந்த அந்த கொம்படி செலவுகளை செஞ்சு தரணும். இது இல்ல இல்ல அதுக்கும் ஸ்டைலா தாரி.
அதான் பிச்சு போட்டான்டா அவன்.
டேய் சரி கொஞ்சம் ஒரு கட்டிட்டு வர.
பிஞ்சு போட்டான். பிச்சு வேற என்ன
ஓகே
ஒரு பக்கம் தான் மிஞ்சிருக்கு. அப்ப இதையும் மிஞ்சிரும்.
பாவம்டா, விற்கிறதுடா.
ஓகே, இந்த கட்டி முடியுது, கட்டி தான் போறேன்.
டேய், கட்டலடா.
சும்மா பண்ணு கட்டணும். ஓகே சரி, இப்போ கட்டியாச்சு.
இதெல்லாம்
அதாவது அதாவது பல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் Veg okay.
page work page work. So அப்போ உண்மையாக வந்தானா என்னன்றா, இப்படி நார்மல் ட்ரௌசரை விட இப்படி ட்ரௌசர் தான் விலை கூடுடா.
விலை விடு. ஓ
பிச்சு போட்டு விலை விலை விலையை கூட்டி வச்சுட்டாங்க.
அதான்
நார்மலாக எப்படி வாங்கிட்டு நம்ம கையால் பிச்சு கொள்ளலாம். நீங்கள் செலவை குறைக்கிறேன்னா அப்படி செய்யுங்க.
ஓ அதுதான் நானும் தான் வாங்கி போட்டது.
அடுத்த
இல்லடியா
பொங்கல் போயிரு, பொங்கல் போயிரு.
ஆ இங்கே சிஸ்டத்தை பாருங்க, சிஸ்டத்தை பாருங்க எப்படி பொங்கல் கொண்டு வருது.
கொஞ்ச நேரத்துக்கு முந்தைய அந்த வீடியோ ஒருக்கா சுற்றி காட்டுறோம்டா முன்னுக்கு வந்து எப்படி கொஞ்ச நேரம் முந்தைய அவதிப்பட்டவன் இப்போ அதை எடிட் பண்ணுறவன் ஒருக்கா ரெண்டு ரெண்டு மூணு நம்ம அதை போட்டு காட்டுங்க ஒருக்கா எப்படி அவதிப்படுறான் பொங்கல் போகிறதுக்கு.
மூன்றாப்பா
இன்னும் பூஜைய முடியல, அப்புறம் எப்படி உனக்கு பொங்கல் வந்து கிடைக்கும்.
உள்ள இருக்கிறானு இருந்து.
உள்ள அழகா
நீங்கள் லைனில் நின்றுங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு
ஆமாம், இந்த இதுக்குள்ள வந்து இப்போ இந்த அன்னதான நிகழ்வுக்காக வந்து சமைச்சு கொண்டு இருக்கிறாங்க உள்ளுக்குள்ள வந்து.
கிடைக்கும் என்ன ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ம்
அதுக்கப்புறமா வந்து எத்தனை மணிக்கு ரஜினி அண்ணா நமக்கு கிடைக்கும்?
சரியா ஒரு ஒரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க நினைக்கிறேன். ஒரு மணிக்கு அன்னதானங்கள் நடக்கும்.
ம்
அதாவது இந்த இந்த தீபாவளி நாளில் ஒரு இப்போ கணவர் வந்து தானங்கள் கொடுப்பாங்களாம்.
ஆ
அதாவது உடுப்பு தானம் கொடுப்பாங்க, அப்புறம் இந்த சாப்பாடு கொடுப்பாங்க.
ம்
அதாவது நம்மளை மாதிரி ஆட்களுக்கு கொஞ்சம் பாசியாக இருக்கும்.
ஆனா ஆனா கடைசியில முன்னுக்கு முன்னுக்கு எடுத்து வச்சிருக்கணும்.
நம்மள மாதிரி சாரி எங்களை மாதிரி தரிசிகளோ என்ன
எந்த
சாப்பிட்றதுக்கு
வாங்குறதுக்கு.
சாப்பிட்றது?
பெரிய ஒரு அஞ்சு பேர்
அதாவது பழக்க தோஷம் பழமையாக வார கிழமை கிழமை.
சரி, அப்போ உங்களோட தீபாவளி நாள் இன்றைக்கு எப்படி போச்சு அதை சொல்லலாம்.
எங்கட தீபாவளி காலம் எழும்பு இன்றைக்கு எங்கட பூசை உண்டு. அதாவது கொம்பு சந்தி புள்ளியால எங்கட எங்கட அந்த பரம்பரை பூசை உண்டு இருக்குது.
ம்
அப்போ அதுக்குரிய வேலைகளை பார்த்துட்டு காலை மேலே எழும்பி எண்ணெயை தேய்ச்சி குளிச்சுட்டு அப்படியே சாமி பூவெல்லாம் வச்சு கிச்சு அம்மாட்ட அப்பாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே அம்மாட்ட ஒரு அஞ்சூறுவா காசு வாங்கிட்டு வெளிக்கிட்டதுதான் ஆசீர்வாதம்.
ம் அதுக்காக தானே அந்த ஆசீர்வாதம்.
அஞ்சு ஐஸ் பழம் வாங்கி தந்தாரு.
சரி, அப்போ உங்க உங்க உங்களோட தீபாவளி நாள் வந்து எப்படி போச்சு சொல்லுங்க.
எந்த தீபாவளி நாள்ன்றதை விட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சந்தோஷமாக போகுது. என்ன காரணம்டா, கடவுளாக கொடுத்த உங்களை போல உண்மையான நான் எப்பவும் சொல்கிற விஷயம் அதுதான்.
சரி.
ஏன்னா நான் அந்த பஸ் தொழில் செஞ்சது பிறகு இவரை நான் எதிர்பார்க்கல கோயிலுக்கு வருவாருன்ட்டு.
ம்
மெசேஜ் போட்டேன், என்ன மாதிரி எதுவும் கோயில் பக்கம் போகிறத அங்கேயும் போவோமான்ட்டு மெசேஜ் போட்டேன். ஆனால் அவர் மெசேஜ் பார்க்கல. எதிர்பாராம வந்து நிற்காரு முன்னுக்கு. எனக்கு அப்படி சந்தோஷம் மனசுக்குள்ளே அப்படி பொங்கி வந்துச்சு. ஏன்னா எதிர்பார்க்காம திடீரென்று முன்னுக்கு வந்து நிற்க.
சரி சரி
ஆனால் அவனுக்கும் தெரியாது மெசேஜ் போட்டது.
மெசேஜ் போட்டது நான்.
தீபாவளி இந்த வருஷம் தீபாவளியை விட நான் எனக்கு உண்மையை சொல்ல போனால் நான் வெளிநாட்டில் இருந்ததில் ஒன்பது வருஷம் இருந்திருக்கேன். எனக்கு இந்த தீபாவளி, தைப்பொங்கல், சித்திரை இது எப்போ வரும்ன்றதே தெரியாது. டேட் கூட மறந்துக்கிட்டேன். அதான் உண்மை, மனசார சொல்கிறேன். அந்த அளவுக்கு அந்த இதை இந்த விஷயங்களை நான் என்ஜாய் பண்ணலை, செலிப்ரேட் பண்ணலை.
ம்
இப்போதான் இந்த வருஷம் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். தீபாவளி எனக்கு ரொம்ப பெருசாக இருக்குது. ஏன்னா இப்போ டேட்டை கூட எனக்கு தெரியாது, நாளைக்கு தீபாவளி என்றக்குள்ள அப்படி தான் இருக்குது எனக்கு.
சரி.
ஏன்னா எல்லாத்தையும் மறந்து போயிட்டு இருந்தேன் நான் எல்லா விஷயங்களையும்.
அதான் என்னன்னு சொல்லிச்சுன்னா, இன்றைக்கி மெசேஜ் போட்டுருக்கேன் காலையில் வந்து எங்கேயாச்சும் வெளியில் போவோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் உண்மையிலே வந்து நாங்கள் நேரத்துறை வெளியில் வந்தோம். தம்பி வந்து அதெல்லாம் நேரத்துறை வந்து வெளியில் வந்துட்டோம் வந்து. அப்போ நானும் மெசேஜ் பார்க்கல, எதிர்ச்சியாக நான் கோயில் அடிக்க வரேன்னு ஆள் நிற்கிது. அப்போ அப்படியே சந்திச்சிட்டேன் நாங்கள். ஏதோ ஒன்று மீட்டிங் பார்த்தீங்களா கடவுள்
அதுவும் அதுவும் அந்த மீட்டிங் எப்படி நடந்தது? அவசரத்துக்கு போற வழியில நடந்தது.
இவன் சொன்ன அங்கேயே நாங்கள் நின்றுப்போம். சரியா, கொஞ்சம் நான் வரக்கல இப்படி பிரதர் அவசரம் வந்திருக்க அங்கே கட்டுக்கிட்டு வந்தவங்களுக்கு வெளியே வந்தார். அப்போ பார்த்தீங்களா எப்படி வந்து எது சேர்த்து வச்சிருக்கேன்னு பார்த்தீங்களா?
அதான் இல்ல, கடைசியில் எது சேர்த்து அந்த ஜலம் தான் சேர்த்து வச்சது நம்மளை.
அதுதான் ஓகே. அப்போ இப்போ டைம் என்னடா, கிட்டத்தட்ட ஒன்றரை ஆயிட்டு டைம்.
ஆ டக்குன்னு தளிச்சு எடுக்க மாட்டேன்.
ஓ
இவன் யாரா கடவுளே, எப்போ அதான் அங்கே தொடங்குற டைம்ல தான்டா.
அதே போல் பிள்ளையார் கோயிலுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு வாய் சோறு இல்லாமல் நீங்கள் போக மாட்டீங்க.
அதான் அதான்.
ஏன்னா தாராளமாக எல்லாரும் சமைப்பாங்க, இருந்து சமைக்கலாம். அதே மாதிரி அன்னதானம் கொடுக்குறவங்களா இருக்கட்டும், பொங்குறாங்க பொங்குற இப்போ பொங்க போகிறீங்கன்னு சொன்னால், இந்த கோயிலுக்கு வாரீங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்களோட பொங்கலுக்குரிய சாமானை மட்டும் கொண்டு வாங்க. அந்த அரிசி சாமான், மற்றபடி தளவாட சாமான் சகலதும் இந்த கோயிலில் இருக்குது. உங்களுக்கு நீங்கள் எடுத்து பாவச்சிட்டு அதை கழுவி வச்சுட்டு நீங்கள் கோயிலுக்குள்ளே போய் கொடுத்தீங்கன்றாலே போதும், கவலைப்படாமல் வரலாம். வார அடியார்களும் நல்ல அடியாக சாப்பிட்டும் போகலாம். இல்லைன்னு நினச்சிட்டு கவலைப்பட்டு போகல ஒரு ஆள் கூப்பிட்டு தருவாங்க. இந்த மாதிரி எனக்கு நடக்கும், கவலைப்படு மோதகம் கிடைக்கலையன்ட்டுட்டு பிறகு போகல பார்த்தா ஒரு ஆள் சட்டியில் தம்பி மோதகம் வேணுமா கேட்பான்.
அப்ப நம்மட இனம்
நம்மளே என்னண்டா
அதான்
அப்படி கிடைக்கும், கவலைப்படப்படாது. கோயிலுக்கெல்லாம் வந்தா எப்படியாச்சும் கிடைச்சிரும்.
திருவிழா டைம்ல பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அன்னதானம் வந்து வெளியில கொடுப்பாங்க. ஒரு பெரிய இதில் வந்து ஒரு ட்ரெண்ட் ட்ரெண்ட் லைன் போகக்கூடிய மாதிரி என்ன ஒரு பெரிய செட்டப்பில் வந்து கொடுப்பாங்க.
அதாவது என்னன்னு சொன்னா காலமே பகல் இரவுண்டு அப்படியே சோர்வு இல்லாம சமைச்சு போட்டு கொண்டிருப்பாங்க அந்த பத்து நாள்.
நம்ம பிள்ளையார் கோயில் திருவிழாவுக்கு வந்திருந்தீங்க, எப்படி இருந்துச்சு சனம்?
வந்தோம் சூப்பராக இருந்தது. நாங்கள் அண்ணானம் சாப்பிட்டு நாங்கள் மறக்க இல்லாது.
அன்னதானம் சாப்பிட்டு தானே போன நீங்க?
அந்த சோயா மீட்டு கறி சொல்லி வேலை இல்லை சா.
அது வீட்டுல சமைக்கிறதை விட அந்த அன்னதானம் சாப்பிட்றதா ஒரு ஒரு வேற சுவையா இருக்கும். அது ஒரு வாசமா இருக்கும், வித்தியாசமான வாசம்.
அதான்.
நீ நீ வரலாம் சொல்ல தேவையில்ல. உனக்கு நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு படத்தில் வந்து அந்த செந்தில் வந்து எழுதி வச்சு பாருங்க, இந்த இந்தந்த கிழமையில இஞ்ச இஞ்ச அண்ணானம் சொல்லி.
ஓ இந்த சொன்னா அம்மாட்டேல் ஒவ்வொரு நாளும் பெரிய பெரிய பார்சல் வாங்கிட்டு போய் இப்ப இப்ப கோயில் முடிஞ்சு கோயில் முடிஞ்சு ரெண்டு நாளைக்கு புரிஞ்சுக்க வச்சு சூடு வாட்டி அடிச்சாண்டா பாருங்களேன் எப்படி
ம்
உளுந்து கறி மறக்க மாட்டேன் நான் பிள்ளையால கொடுத்து மூணு நாள் வச்சு சூடாக்கி சாப்பிட்டு சாப்பிட்டு.
உளுந்து கறி.
சாப்பிடு.
அவன் மூணு நாளைக்கு ஏதாவது கட்டிட்டு போய்க்கான்டா.
பரவாயில்ல தம்பியை கல்யாணம் கட்டுறாங்க, கடும் சிக்கனத்தை செய்வாங்க.
ஓ அவன் சாப்பாடு அது நீங்க கவலைப்பட எதுவும் இல்லை, எப்படியாச்சும்
எல்லா கோயிலுக்குமே கலெக்ட் பண்ணி கொடுப்பான். அப்படி டைம் டேபிள் ஒட்டி நிற்பான். திங்கக்கிழமை இந்த கோயில்.
அப்படின்னு சொல்லி உங்களுக்கான இதை வந்து எப்படியாச்சும் அதை சாப்பாடை வந்து அரேஞ்ச் பண்ணி தருவோம். அதுக்கு நாங்கள் கேரண்டி கேரண்டி பண்ணி தருவோம்.
ஓ கரண்டியோ.
நான் வெள்ளி நான் எரிஞ்சு
உண்மையை சொல்கிறேன், வழி உண்மையிலே கொடுக்குறேன் வழி யார்
ஓ
கொஞ்சம்
சப்போர்ட்டும் எல்லாம் வருவார் என்னோட.
சரி, அப்ப ஒரு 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 கிழமைக்கு ஃபுல்லாக சொல்லுவோம் எங்க எங்க அண்ணாலும் கிடைக்கும்டா.
வெள்ளி நான் எரிஞ்ச புற ஊர்ல முருகன் கோயில் இருந்தா போல கிடைக்கும். அங்கே சித்தி விநாயகர் கோயில் கிடைக்கும். இல்லை ரொட்டி வாழைப்பழம் சாப்பிட்றேன்டா சுடல வைரம் கோயில் போவோம் மாலைக்குள்ள
சோட்டையா இருந்தா ஆசையா இருந்தா
இடையில சாப்பிட்றேன்டா. அப்புறம் கன்னியம்மன் கோயிலும் போவோம் பொங்கல் இடையில செவ்வாய்க்கிழமையில போன மாட்டா கிடைக்கும். உள்ளாமுதோட தருவாங்க.
அப்போ பரவாயில்ல. இடையில இருக்கிற புதன்கிழமை மட்டும்தான் அன்றைக்கு மட்டும் சமைக்க கேட்டும்.
அன்றைக்கு மட்டும் அப்போ ஒரு நாளுமே
வீட்டை மச்சம் சாப்பிட்றேன்.
வச்சு இல்ல செவ்வாய்க்கிழமை வாங்குறத வச்சு சாப்பிடுவேன்.
சமை அது ரெண்டு நாளைக்கு இல்லை, ஏன்னா நாளைக்கு லீவ் உண்டு, ரெண்டு நாளைக்கு தான் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
ஓ
சரி, ஓகே. உண்மையாக ஒரு ரெண்டு மூணு சின்ன கடைகள் வந்துருக்கு. அதாண்டி ஆட்கள் நிறைய பேர் வந்து வந்து கொண்டிருக்காங்க. உண்மையாக நான் சொல்ல போனால் இதே என்னடா புதுசாக இருக்குது. தீபாவளின்றது வந்து இந்தியாவில் அண்ட் வேறு வேறு இடங்கள்ல வந்து பெருசாக செலிப்ரேட் பண்ணாலும் இலங்கையில் எனக்கு தெரிஞ்சுட்டு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முந்தி எடுத்தால் பெருசாக செய்யவே மாட்டாங்க.
ஓ
எங்களுக்கெல்லாம் அது தெரிய தெரியாது. பொங்கல் சித்திரை அப்படியான நிகழ்வு வந்து உண்மையிலே வந்து ஒரு கொஞ்சம் அந்த இதாக செய்வாங்க, மற்றபடி இல்லை.
ம்
ஆனால் இப்போ வந்து தீபாவளி என்றாலே உண்மை பாருங்கள், சொல்ல தேவையில்லை, நீங்கள் பார்த்தாலே தெரியும் வந்து அவ்வளோ க்ரௌட் அண்ட் அவ்வளோ பேர் ஆட்கள் வந்து வந்திருக்காங்கன்னு சொல்லி. ஸோ எல்லாருமே கிட்டத்தட்ட ஒன்று ஒன்றரையாது இப்போ வரைக்கும் ஆட்கள் வந்து கொண்டிருக்காங்க அந்த பூசைக்காக.
தரிசனக்காரன்
ஆனால் வந்து சாமி கும்பிடணும் இந்த நாள் நாள் ம்
இல்ல அதாவது இந்த ஊரன்றையும் தாண்டி ஒருவர் இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்க எல்லா ஊர்க்காரங்களும் வருவாங்க இந்த கோயிலுக்கு.
இந்த கோயில் ஒரு ஃபேமஸான கோயில் எல்லாருக்கும் தெரியும். சுயம்புலிங்க பிள்ளையார் ஆலயம் என்றாலே அது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும்.
கூடுதலாக வந்து மலையத்தாக்கள் தான் தீபாவளியை அதிகமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க.
ம்
ஆ
அடுத்த தீபாவளிக்கு நம்ம மலையத்துக்கு போயிட்டு தீபாவளி எப்படி இருக்குன்னு நீங்கள் கண்டிப்பாக எடுத்து பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பாக
இங்கே எடுக்கிறத விட அங்கே வந்து நிறைய, ஏன்னா அவங்க இந்திய இதில் இது இது இந்திய வம்சாவளியானே அவங்க அந்த முறையில் அங்கே வந்து மலையகத்தில் இதை விட நல்லா செய்வாங்க.
கூட்டிகிட்டு போய்
அடுத்த தீபாவளி அங்கே போயிட்டு பாருங்கள் எப்படி இருக்கு அவங்களோட தீபாவளி கொண்டாட்டங்கள்.
இருக்குது.
அடுத்த வாட்டி போய் பாருங்க.
அதான் உண்மையிலே வந்து நீங்கள் அப்போ கூட்டிகிட்டு போயிருக்கலாம் இந்த தடவை. என்ன அடுத்த வருஷம் வரைக்கும் நாங்கள் ஒரு வருஷம் வெயிட் பண்ணணும்
அதுதானே.
கோயிலுக்கு வருவீங்களான்னு போட்ட மெசேஜுக்கே ஆள் சொல்லாம வந்த ஆள் தான் இவர்.
இன்னும்.
அதுவும் கோயிலுக்கு வருவாருன்னு கூட எதிர்பார்க்கல, வருவீங்களான்னு கேட்டதுக்கு சொல்லாம வந்துட்டு ஃபிஷ் அடிக்க வந்துட்டு நிற்கிறாங்க.
அப்போ போகிற கடையில் வாங்குவோம்ல
கச்சான்
ஓ போயிட்டு இது அந்த ஊதி வாங்குவோமே, அந்த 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 முட்டை விடுறது. இல்லாட்டி கஜ்ஜா வாங்குவோம்.
கச்சாமா
இந்த கஜ்ஜா இவன் சாப்பிடுறது இருக்கான்.
சாப்பாடுல அவனை எப்படியாச்சும் அதை வரைய எடுத்துடலாம்.
சாப்பாடு முக்கியம் இல்லை.
ஆட்டியா சாப்பாடு
அவர் காலையில் அஞ்சூறுரூவா கைமுழுத்தம் வாங்கியிருக்காரு. அப்போ அஞ்சு பேருக்கு சரியா
ஆறு ஆறு வாங்கணும்.
நான் கை முழுத்த வாங்கி அப்படி போகக்கூட போறது செட்டில் விட்டு விட்டு
இங்கேருந்து போக வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறானே காய்ச்சல் எல்லா நூறு நூறுரூவா காய்ச்சல்.
அதுதானே. டேய் வர்றா அந்த நூறு ரூபாய் இது.
அம்மா
டேய் எங்க நூறு ரூபாய் இதான் சார் அது.
கோயிலுக்கு அண்ணான சாப்பிட வந்தேன் நூறுரூவா காசு கேட்டா அது சரியா?
ஓண்டாவா
அதுதானே.
சரி, ஆருக்கு என்ன கஜா வாங்க முடியும்.
உண்மையா இவன் இழுத்து அப்புறம் நல்லா ஆகிதா.
கஜாண்ட விலையை பார்த்தா வாங்கி தரலாம்.
முதல் இந்த வருஷம் இதுமா இருந்தது, முழங்கால் குடிச்சிட்டு இருந்ததுடா.
எவ்வளோ கஜா? நூறுரூவாயா? அது நூறுரூவாயா வேணுமா ஐம்பது ரூபா வேணும்?
எனக்கு ஐம்பத்தி நூறுரூவா.
டேய் அது ஊதி பார்க்கணும், ஊதி பார்த்தா காசு கொடுக்கணும்.
ஓ என்ன ஐயா உயிர் பார்த்தா காய் இருக்கணும் இல்லவா?
பை செண்டு வாங்கய்யா.
ஓ
செண்டு ஆ சரி
ஐயா ஹஜ்ஜா நல்லா ஆகிமா?
சரி. எனக்கு எனக்கு தேவையில்லை.
ஆ சப்பி போட்டு அடுத்த நேரம் வருவோமா கஜா மகன்?
அப்படி அதில்
அடுத்த நேரம் பாருது காய் இல்லையா?
ஃப்ரீயாக தந்தா ஒரே வரும்.
புரியா வந்து பிறந்து படுத்துருவேன்.
ஓகே, உண்மையிலே வந்து இந்த காணொலியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னென்னா நாங்களும் எதிர்ச்சியாக இன்றைய நாள் வந்து எப்படி இருக்குது என்றதை வந்து உங்களோடையும் பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்றதான் நாங்கள் இந்த வீடியோ எடுத்து நாங்கள் உண்மையாக நீங்களும் சிறப்பாக இந்த தீபாவளியை கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே அதே மாதிரி வந்து அண்ணா சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து வெளிநாட்டில் இருந்து கொண்டு இந்த வீடியோக்களை பார்த்து சம்டைம் கவலைப்படுவாங்க, தம்பியாக்கள் வந்து இப்படி ஃபன் பண்ணுறாங்க, இது செய்கிறாங்க என்று சொல்லி நம்ம இப்போ வரைக்கும் வேலைஞ்சு கொண்டு தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிப்பீங்க. இப்போ அண்ணா சொன்ன மாதிரி தான் கிட்டத்தட்ட அவருக்கு ஒன்பது வருஷமாக இந்த அனுபவமே இல்லையா என்ன.
ஒன்பது வருஷம் சந்தோஷம் நிம்மதி. வெளிநாடு போகிறன்றது வந்து நீங்கள் கவலைப்பட்டுட்டு போகாதீங்க, உங்களோட கடமைக்காக தான் போகிறீங்க. அதை கடமையை முடிச்சுட்டு வந்து இங்கே சந்தோஷப்படுங்க.
ம் சந்தோஷமா இருக்கும்.
ஸோ அப்போ உண்மையாக வந்து இப்போதைக்கு நீங்கள் கொண்டாடலைன்றாலும் ஸோ இனி எதிர்வரும் காலங்களில் வந்து கொண்டாடணும்னு சொல்லி நாங்களும் இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். உண்மையிலேயே வந்து சேஃபாக அந்த வெடி வெடிங்கோ அந்த மற்ற மற்ற வேலையெல்லாம் ஏதாவது இந்த செய்யுங்கோ எல்லாம் சேஃபாக.
அதாவது நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்கிறோம், வாகனங்களோடக்குள்ள கொஞ்சம் மெல்ல ஓடிக்கொள்ளுங்க. இப்பயும் பார்த்தோம் ஒரு ஆள் பறந்து போய் கொண்டிருக்கிற, மழை பெஞ்சு கொண்டிருக்க, ஸ்லிப்பாக இருக்கும். அதாவது பார்த்து வாகனத்தை ஓடுங்க, வெடி வெடிக்கக்குள்ள பட்டாசு வெடிக்கக்குள்ள பார்த்து வெடிங்க, குழந்தைகள் கையில் பட்டாசை கொடுக்காதீங்க,
ம்
வாகனம் ஓடுற பொடியமார் என்னன்னு சொன்னால் நம்மளோட தலை வந்து இரும்புல செய்யலை, அதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஏன்டா இல்லாமல் அந்த சேஃப்டிக்காக. சரி,
சீரியஸா பொடியமார் வந்து இந்த ஹெல்மெட்டும் போடாமல் ஓடுறது வந்து ரொம்பவே ஆபத்து.
கண்டிப்பாக நான் தானே ரீசன்
ஆக்சிடென்ட் பட்டா அதுக்கு பிறகு நீங்கள் யோசிக்கிறது நீங்கள் இருக்க மாட்டீங்க, உங்களோட குடும்பம் தான் கவலைப்படுது.
கவலைப்பட்டு கொண்டிருப்பாங்க. சரி, ஓகே. உண்மையிலே வந்து இறுதியாகவும் எல்லாருக்கும் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்க அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு நாங்கள் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.